அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பிராண உடம்பு பேணும் முறையில் பகுதி நாலாக பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம், நம்ம முன்னோர்கள் வந்து இந்த கிண்டர் கார்டன் முறையில் இந்த பெண்களுக்கு வந்து தலையணி வைக்கிறாங்களே, இந்த ஜடை வைக்கிறாங்களே, அதிலே நம்ம பார்த்தோம். தலையில் வந்து தொப்பிகள், நாடாக்கள், அலங்கார ஊசிகள், செயற் செயற்கை பூ, காய்கறி வகைகள், முரங்கள், கூடை இவைகள் தான் தலையில் அணிந்து கொண்டிருக்கும். ஆனால் நம் நாட்டில், அதாவது தென்னாட்டில் தலைவாரி பின்னி ஜடைநார்கள், நெற்றி சுட்டி, சூரிய சந்திர பிறைகள், நறுமணமுள்ள இயற்கை பூக்கள் போன்றவை பழைய வழக்கமாக இருந்தது. இது பெரும்பாலும் வழக்கொழிந்து வரும்படியால் இந்த வழக்கம் பழைய வழக்கம் எனப்பட்டது. முற்காலத்தில் அறிவுடையோர் ஜடைப்பின்னல் வெறும் மயிர் அலங்காரமாக கருதுவதில்லை. அப்படிலாம் நம்ம பார்த்தோம். அது வந்து ரெண்டும் இடகடை நாளையும் பிங்களை நாடியும் சேர்ந்து நெற்றிச்சுட்டில் புருவமத்தின் நடுவிலுள்ள நெற்றிக்கண்ணையும் குறிப்பதே ஆகும். மலை உச்சி அழகு செய்ய ராக்குடி சகஸ்கரம் போலவே அடுக்கு தாமரையாக அமைக்கப்பட்டது. பெண்கள் சிறு பருவத்திலிருந்தே அடிக்கடி அணியும் பொழுது தாய்மாரால் அவர்களுக்கு அறிகுறி பொருளை சொல்ல கேட்டு இந்த மூன்று நாடிகள் பற்றி அவர்களுக்கு விசேஷ நிர்வாண திசைகளால் எழுப்பும் விதங்கள் அறிந்து அந்த ஆன்மாவின் பூரணத்தையும் பேரின்பத்தையும் எய்தப்படும் என்பது தெளிந்தது. அதில் எடுத்துக்காட்டு கொள்ள வேண்டியது, முயற்சி யாவப்படுத்தி வற்புறுத்தும் பொருட்டே தங்கள் தலைமயிர் அடிக்கடி அழகுபடுத்துவதென்று மேனற்றை போல அஃது ஆடவரை மயக்குவதற்கு அல்லவென்றும் அவர்கள் இளம் வயதிலிருந்தே கண்டு கொண்டனர். அம் அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம். இது வந்து குண்டலினி சக்தி எழுந்தாலொழிய ஆத்ம ஆத்மீக உணர்ச்சி உண்டாக மாட்டா என்பது ஸ்ரீ ரமண மகரிஷி ராமகிருஷ்ண பரமஹம்சர் உபதேச மொழி உண்மையை நம் நாட்டு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அறிந்தீர் என்று இந்த வழக்கம் காட்டுகிறது. அதாவது குண்டலினி சக்தி எழுந்தாலொழிய ஆத்மீக உணர்ச்சிகள் உண்டாக மாட்டா. கடைசியாக இறைவனுடைய ஏழு தனி சிறப்புகளாக இயற்கை கலைகள் ஏழினை பற்றி முன்னே கூறப்பட்டுள்ளது. இக்கலைகள் ஆன்ம முன்னேற்றத்திற்காகவே அண்டத்தில் தொழிற்படுவன. அந்த ஆன்ம முன்னேற்றமும் படிப்படியாகவே நடைபெற்று வந்தகையால் அதன் பொருட்டு ஒவ்வொரு கலையும் ஒவ்வொரு முறையே காலத்தின் உச்சிக்கு நிலைத்திருக்கும். அப்போது மற்ற ஆறு கலைகள் அதற்கு அடங்கியும் அதை தழுவியும் நடைபெறும். சமீப சமீப காலத்தில் அதற்கு அடங்கியும் ஆறதகிய பக்தி கலை. அதனால் அக்காலத்தில் நம் நாட்டில் பல நாயன்மார்களும் ஆழ்வார்களும், வடநாட்டில் பல விஷ்ணுதாசர்களும், புத்த நாடுகளிலும் பல உத்தம பிட்சுக்களும், மக பல உண்மை பக்ரீத்களும் அதாவது மகாபதியிடம் பல உண்மை பக்கிரிகளும் பீர்க்கர்களும் கிறிஸ்துவ நாடுகளில் பல பல முனிபகர்களும் அர்ச்சகர்களும் உலகில் மூலை மூலையாக புரிசல் போலவே புறப்பட்டு ஒளி வீசினார்கள். ஆனால் பக்தியும் துறவும் ஒழுக்கமும் அங்கு தழைத்தோங்கியும் பலரால் பாராட்டப்பட்டன. இப்பொழுது சில காலமாக அந்த பக்தி கலை குறைந்து கொண்டு அடுத்து ஏழாவது கலையாகிய கிரியா கலை ஆரம்பமாகி வருவதால் இடைக்காலமாகிய இந்த சந்தியா காலத்தில் இது முன் போன்று உணர்வோடு கூடிய உறவு மாறி பகுத்தறிவோடு கூடிய பக்தி அநேகம் இறந்து பட்டு மூட நம்பிக்கையும் அவநம்பிக்கையுமே இன்று அதிகமாக காணப்படுகிறது. ஆயினும் கிரியா கலை ஊக்கம் பெற இக்குறைபாடு நீங்கி கிரிகையோடு கலந்து உத்தம பக்தி உலகில் நடமாடுமென்று ஞானிகளால் கூறப்படுகிறது. கிரிகை என்பது இயற்கையின் சக்தி கையாளுவதற்குரிய உபாயமும் ஆகும். அவை யந்திரம், மந்திரம், தந்திரம், தந்திரம் முதலியவன ஆகும். இது வந்து நம்ம அடுத்த ஒரு சாப்டராக நம்ம வந்து பார்ப்போம். அதில் என்னென்னா, நமது அறிவிற்கு எளிதில் விளங்குமாறு இயற்கை சக்தியின் ஸ்தூல உலகை சேர்ந்தவர் என்றும் சூசும உலகை சேர்ந்தவர் என்றும் இரு வகையாக பிரிக்கலாம். ஸ்தூல உலகை உலகிற்குரிய உபயங்கள் யந்திரங்களும் தந்திரங்களும் ஆகும். சூசும உலகிற்கு உபயங்கள் யந்திரங்களும் மந்திரங்களும் முத்திரை பாவனைகளும் ஆகும். இந்த கிரியை கலைகளின் முன்னோட்டம் கூர்ந்து நோக்குவோருக்கு இப்போதே காணப்படும். ஸ்தூல உலகில் இந்த கிரியா கலைகள் வல்லமையால் வெறும் தற்கூரிகள் கம்மியாக கூட ஆறு மாதம் பயிற்சியினால் ஆகாயத்தில் பறக்கும் காலம் வந்திருக்கிறது. இது பண்டு ஒரு சில முனிவர்கள் தம் வாழ்நாள் முழுவதும் பெரும் முயற்சி செய்து பெற்ற யோக சக்தியால் நடத்திய ஒரு வித்தை எனப்படுகிறது. அம்முனிவரும் தாம் மாத்திரமே சென்றார் ஒழிய பிறரை இழுத்து செல்வதற்காக செல்லப்படவில்லை. இன்று ஆகாய விமானியோ எத்தனை முனிவர்களை பத்திரமின்றி சாதாரண மக்களையும் மிருகங்களையும் கூட எடுத்து சென்றவனாக இருக்கின்றன. இக்கலையின் அபாரன் அபாகரம் முதிர முதிர பண்டு யோகியர் கண்ட பல காட்சிகள், கேட்ட பல சப்தங்கள் எல்லாம் நம் நம் போன்ற சாதாரண மக்களுக்கு விளங்கேறும். இவற்றின் முன்குறியே இன்றைய வானொலி, அதாவது ரேடியோ, கம்பியில்லாத வயர்லெஸ், கம்பியில்லாத காட்சி, கம்பியில்லாத தந்தி முதலியவன, அதாவது ஒயர்லெஸ்ஸு டெலிஃபோன் முதலியவன மிக சிறந்த பழக்கத்தாகிவிட்டதால் இவற்றின் அற்புதங்கள் நாம் உண உணராமல் போய்விடுகிறோம். பதினஞ்சாயிரம் மைலுக்கு அப்பால் ஒரு பாடகன் பாடும்பொழுது அவன் வீணை பிரண்டை முறு முறுக்குவது அந்த நொடியிலே கிறுகிறுவென்று நமக்கு கேட்கிறது. அவன் பொடியுறிஞ்சவும் கூட எவ்வளவு அமைதியாக செய்த போதிலும் உடனே நமக்கு தெளிவாடுகிறது. ஒரு இடத்தில் பத்து வானொலி பெட்டிகள் வைத்து அலைநீளங்கள் ஒன்றுக்கொன்று ஒரு மயிரிழை மாத்திரமே வே வேறுபடும்படி நமக்கு திறந்து வைக்கப் போனால் ஒரு பெட்டியின் கேட்கும் ஒலியை மற்றொன்றின் கேட்கப் போவதில்லை. அங்கனம் அண்டத்திலுள்ள ஒலிகள் எல்லாம் நம்மை சுற்றி ஏககாலம் நடமாடுவதையும் அவற்றை அவ்வளவு நுணுக்கமாக பிரித்து காட்டக்கூடிய கருவிகள் நம்மிடம் இன்று இருப்பதையும் காணும் பொழுது யாருடன் தான் வியப்புடன் இருக்க முடியாது.
இவையெல்லாம் ஸ்தூல உலகின் சக்திகளே ஆகும். இம்மாதிரியான சூக்கும உலக சக்திகளின் பணி தொடங்கி இருப்பது கூறப்படுகிறது. அவற்றின் சாதாரண இயக்குபவர்கள் அந்த சூசும உலகவாசிகள் தேவர்கள் ஆகும். இந்த கிரியகலை உச்சம் பெறும் பொழுது மனிதர்களும் தேவர்களும் நெருங்கி உறவு தொடர்பும் உலகெங்கும் ஏற்படும் ஏற்படும் என்று அதன் மூலம் மேலுலக சக்திகளும் தாராளமாக நமக்கு கைவசமாகும். மழையும் விளையும் செழிப்பென்றும் வறுமை நோய் முற்றிலும் வறண் வறண்டுவிடும் என்றும் அங்கே தேவர்கள் வேண்டும் பொழுது மானிட சட்டை போர்த்து மக்களிடையே நடமாடுவோம் என்றும் அங்கனம் நேரடியாக மக்கள் பல அரிய விஷயங்களை படிப்பர் என்றும் ஞானிகள் கூறுகின்றனர். அந்த நல்ல நிலை அளிப்பதற்கு இன்றைய குமளிகளும் சண்டை சச்சரவுகளும் அவற்றின் மூலம் எல்லா துறையிலும் பழைய முறைகள் கழிதலும் புதியவை புகுதலும் நடைபெறுகின்றன. வயல் நல்விளைவு கொடுப்பதற்கு மண் நன்கு வெட்டி பராமரிக்கப்பட வேண்டும். இவ்வுண்மை அறிந்தவருக்கு இந்த உலகில் நிலை கண்டு சிறிதும் மனம் சேரார். இதுதான் இந்த பிராண உடம்பு எப்படி பேணுறது அந்த முறையை பார்த்துட்டோம். இதோட இந்த பிராண உடம்பு பேணும் முறை முடிவடைகிறது. பேணும் முறை, அதற்கான முறைகள், தன்மைகள், அதோட நன்மைகள் பார்த்தோம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.